First graduate அப்படின்னு சொல்லப்படுற முதல் பட்டதாரி சான்றிதழ், இது ஏன் வாங்கணும், எதுக்கு வாங்கணும், எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதான் இந்த காணொலியை நாம விரிவாகவும் விரைவாகவும் தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice, நான் உங்கள் Nesan Nagarasan. Plus two result வந்துருச்சு. எல்லாருக்குமே முதல்ல வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கை அடுத்தடுத்த சூழலுக்கும் அடுத்தடுத்த இடத்துக்கும் போறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரிசல்ட் வந்த உடனே அடுத்த கட்டமா என்ன பண்ணிருப்போம், காலேஜ் அட்மிஷன் போடணும் அப்படின்னு சொல்லி இறங்கியிருப்போம். இப்போ பொறியியல் கல்லூரிக்கு எல்லாமே வந்து தொடங்கிருச்சு, டிஎன் காசா வந்து தொடங்கிருச்சு, இன்ஜினியரிங்கும் தொடங்கிருச்சு. இன்னும் ஒரு சில நாட்கள்ல அந்த பிரைவேட் காலேஜஸ் எல்லாமே தொடங்கிரும். இந்த சூழலை தான் உங்களுக்கு இந்த முதல் பட்டதாரி சான்றிதழ்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு நாம எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சா இந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் கிடைக்கும், இந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் வாங்கி வச்சுக்கிட்டா நமக்கு என்னென்ன மாதிரியான பயன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் அப்படின்னா என்னங்க அப்படின்னா, பல தலைமுறைகளா கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமூகம் படிச்சு மேல வந்து இது வரைக்கும் பட்டதாரியே ஆகல, கிராஜுவேட்டே ஆகல அப்படிங்கிற ஒரு குடும்ப சூழல்ல இருந்து வரவங்க, வாய்ப்பே இல்லாத ஒரு சூழல்ல கஷ்டப்பட்டு படிச்சு குடும்பமும் சப்போர்ட் பண்ணி அப்படி மேல வர அந்த நபருக்கு தான் இந்த முதல் பட்டதாரி அப்படின்னு சொல்றது, பட்டதாரி அப்படின்னு சொல்றது. அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும். அவர்கள் அரசு சார்ந்த வேலையிலையோ இல்ல மற்ற விஷயங்களையோ தனித்துவமா தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் அப்படிங்கிற ஒரு சான்றிதழே கொடுக்கப்படுது. இந்த சான்றிதழ் நமக்கு நிறைய வகையில பயன்படும். அப்படி இந்த சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னா நாம முதல்ல அதுக்கு எலிஜிபிளா இருக்கணும். எலிஜிபிள்னா நம்ம குடும்பத்துல பட்டதாரிகள் யாரும் இதுக்கு முன்னாடி இருந்திருக்க கூடாது. இப்ப நம்ம குடும்பம் எடுத்துக்கிட்டா தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, நாம, நம்மளுடைய அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, இவங்கள யாருமே பட்டதாரியா இருந்திருக்க கூடாது. அப்படி இல்லாத பட்சத்துல அந்த குடும்பத்துல இருந்து படிச்சு வர ஒருத்தர் தான் முதல் பட்டதாரி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறது. அப்படி இந்த முதல் பட்டதாரி வாங்குறதுக்கு எலிஜிபிள் என்ன சொல்லியிருந்தேன், குடும்பத்துல யாருமே பட்டயமே பெறாம பட்டதாரி ஆகாம இருக்கிறவங்களுக்கு இந்த சான்றிதழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. அப்படி இந்த சான்றிதழ் வாங்கி வச்சுக்கிட்டா நமக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா, முதல் விஷயம், நம்ம காலேஜ் சேர்றோம்ல, காலேஜ் சேர்றோம்னா நம்ம ஃபீஸ் கட்டி தான் ஆகணும். அப்படி ஃபீஸ் கட்டும்போது நம்ம இந்த முதல் தலைமுறை பட்டதாரி அப்படிங்கிற அந்த சான்றிதழை அவங்க சப்மிட் பண்றோம் அப்படின்னா நமக்கு ஃபீஸ்ல இருந்து கணிசமா ஒரு தொகை வந்து குறையும். அப்படின்ற பட்சத்துல நமக்கு அதுல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அது போல அரசு வந்து நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவாங்க. பல பேரும் போட்டியிடுற ஒரு வேலைக்கு, ஒரு துறைக்கு முதல் பட்டதாரிகள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வேலையை தர்றதுல முன்னுரிமை. அப்படி நம்மளுடைய காலேஜ் ஃபீஸ்லயும் சரி, நம்ம படிச்சு முடிச்சு வேலைக்கு போகும்போதும் சரி, இந்த முதல் பட்டதாரி சான்றிதழ் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. உண்மையிலேயே இது முதல் தலைமுறை பட்டதாரிகள் படிச்சு வர பசங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். அது இல்லைன்னா தவிர்க்கணும். அப்படியான இந்த சான்றிதழை வாங்குறதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னா, நம்மளுடைய Aadhaar card, ration card, photo, அப்புறம் நம்ம டென்த்து டுவெல்த்து முடிச்சிருப்போம் இல்லையா, மார்க் ஷீட்டு, டிசி இதெல்லாம் இருக்கும். இந்த ஆவணங்களோட ஏற்கனவே சொன்னது போல அப்பா அம்மா என்ன படிச்சிருக்காங்க, அவங்க டென்த்தோ டுவெல்த்தோ படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களோட சான்றிதழ் வேணும். படிக்கல அப்படின்னா உறுதிமொழி படிவம், நான் இது படிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கைப்பட ஒரு உறுதிமொழி படிவம் இருக்கும், அது கையெழுத்து போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அது போக நம்மளோட அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ இருக்காங்க அப்படின்னா அவங்களோட டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட் ஏதாவது ஒரு படிச்சிருப்போம். அவங்க படிக்கவே இல்லை, அஞ்சாவது ஆறாவதா படிச்சிருக்காங்கனாலும் இந்த உறுதிமொழி படிவத்தை வச்சுப்பாங்க. அது போக தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்க என்ன படிச்சிருக்காங்கன்றத பதிவு பண்ணலாம். அப்படி அவங்க இல்லைன்னா இல்லை நோ மோர் அப்படிங்கிறதே பதிவு பண்ணலாம். அப்போ நமக்கு தேவையான ஆவணங்கள் என்ன இருக்கு? Aadhaar card, ration card, photo, நம்மளுடைய படித்த சர்டிபிகேட்டு, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன படிச்சிருக்காங்களோ அதுக்கான சான்றிதழ், இது எல்லாமே அசல் ஆவணமா தயார் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ எப்படி இந்த பட்டதாரி சான்றிதழை நம்ம விண்ணப்பிச்சு வாங்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழக்கம் போலதான் ரெண்டு வழி இருக்கு. ஒரு வழி, நீங்களே இ சேவை வெப்சைட்ல போய் லாகின் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி உள்ள போய் பதிவு பண்ணி பண்ணிக்கலாம். இன்னொன்னு, சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு பதிவு பண்ணி தர தயாரா இருக்கோம். இதுல ஒரே முக்கியமான விஷயம் தான், நீங்களா பதிவு பண்ணும்போது என்ன ஆவணம் வைக்கணும் ஏது வைக்கணும்னு தெரியாம ஏதோ ஒண்ணு வச்சிருவீங்க. இந்த ஆவணம் நிராகரிப்பு செய்யப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக நீங்க அப்ளைவே பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, தெரிஞ்சவங்க நீங்களாவே பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு இணையதளம் பத்தி பெருசா தெரியாது, ஆனா எனக்கு இந்த சான்றிதழ் வேணும், சரியான வழிகாட்டுதல் வேணும்னா நிச்சயமா உங்க அருகில் உள்ள சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையம் வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சும் கொடுத்துருவோம். இதை எப்படி ஃபாலோ பண்ணி சான்றிதழ் வாங்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். சரி, நீங்களாவோ இல்ல இ சேவை மையத்தின் வாயிலாவோ விண்ணப்பிச்சு முடிச்சிட்டீங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க என்னென்ன ஆவணங்கள்லாம் வச்சு பதிவு பண்ணீங்களோ அந்த ஆவணங்களோட எல்லா ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு நீங்க வில்லேஜ் கிராமப்புற பகுதியா இருந்தா உங்களோட விஏ போய் பார்க்கணும், நகர்ப்புற பகுதியா இருந்தா ஆர்ஐ போய் பார்க்கணும். பார்த்து அவங்க விசாரணை பண்ணுவாங்க. இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் ஒன்றும் சாதாரணமா கொடுத்துட மாட்டாங்க, விசாரணை பண்ணுவாங்க. விசாரணை பண்ணி உண்மையிலேயே இவர் முதல் தலைமுறை பட்டதாரி தானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த சான்றிதழ் கொடுப்பாங்க. அவங்களா கூப்பிடுறதுக்கு முன்னாடி நீங்களா போய் இதெல்லாம் என்னோட ஆவணங்க அப்படின்றத சொல்லிட்டீங்கன்னா அவங்க உங்களுடைய ஜென்யூனிட்டியை புரிஞ்சுக்கிட்டு சான்றிதழை நிராகரிப்பு செய்யாம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவாங்க. அது தாசில்தார் வரைக்கும் போயிட்டு அப்ரூவல் ஆகி வந்துடும். அந்த சான்றிதழ் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா முன்னாடியே சொன்ன நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். இவ்வளவுதாங்க விஷயம்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு தொடர்ச்சியா நம்மளை ஃபாலோ பண்ணணும். அதோட இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இப்போ பிளஸ் டூ முடிச்சிருக்க பசங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களும் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு முதல் தலைமுறை பட்டதாரியா இருந்தாங்கன்னா இந்த சான்றிதழை வாங்கி பயன்பெறுவாங்க. இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.